Oh my God! ஆமா, யாரு நீ? ஏன் பெட்ரூம்ல என்ன பண்ணிட்டு இருக்க? நீ திருட தானே வந்த? அங்கிள், இங்க சீக்கிரம் வாங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, இது உங்க பெட்ரூம் இல்ல, என் பெட்ரூம்.
என்ன? அப்ப நான் எப்படி இங்க வந்தேன்?
நேத்து ராத்திரி குடி போதையில நீங்க என் வீட்டு மேல காரை கொண்டு வந்து மோதிட்டீங்க. நல்ல காலம் நீங்க என் வீட்டுக்கு வந்தீங்க. வேற எங்கேயாவது மாட்டிருந்தீங்கன்னா பிரச்சனையா இருக்கும்.
இல்ல, I am really very sorry. Please.
It's okay. என் பேரு ஆகாஷ்.
ஹாய், என் பேர் தீபா. ஆக்சுவலாக நேற்று நைட்டு நான் ஒரு பார்ட்டிக்கு போயிருந்தேன். என் ஃப்ரெண்ட்ஸ் கோக்கில் எனக்கு ஆர்ட்ரிங்ஸ் கலந்து கொடுத்துட்டாங்க. ப்ராமிஸாக எனக்கு அது தெரியாது. அதை நான் கூல்ட்ரிங்க்ஸ்ன்னு நினச்சி தான் குடித்தேன். I'm sorry, தேவையில்லாமல் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டேன்.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. டீ சாப்பிட்றீங்களா?
No thanks uncle. நான் வரலன்னு ரொம்ப கவலையாக இருப்பார். நான் உடனே கிளம்பணும்.
ஓகே.
ஏ, என்னோட ட்ரெஸ் யார் மாத்தினா?
நான் தான்.
என்ன சொல்றீங்க? நீங்க மாத்துனீங்களா? அப்படின்னா நீங்க என்ன டோட்டலா?
I'm sorry Deepa, ராத்திரி உங்களோட ட்ரெஸ்ஸை மாற்றினது நான் தான். ஆனால் நான் கண்ணை மூடிக்கிட்டு தான் அதை மாற்றி விட்டேன். ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி கண்ணியமாக நடந்துக்கணும்னு எனக்கு தெரியும். நீங்கள் முழுசா நனைஞ்சிருந்தீங்க, குடிபோதையில இருந்தீங்க, நல்லா ஜுரம் அடிச்சுது. அதனால தான் உங்க ட்ரெஸ்ஸை மாற்றி விடுற நிலைமை ஏற்பட்டது. உங்களை தொட்ட போது என் மனசுல எந்த விதமான தப்பான எண்ணமும் இல்லை. என்னை நம்புங்க ப்ளீஸ்.
நீங்க என்ன வீட்ல டிராப் பண்ண முடியுமா?
ம்.